குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவரான சஞ்சய் சிங் பாஜக பிரிஜ்பூஷன் நண்பரை எப்படி ஈர்ப்பது? திருப்பிக் கொடுக்கப்பட்ட பத்மஸ்ரீ விருது. எங்க வாழ்க்கையே இருண்டு போச்சு. கதறியபடி ஓடிய sakshi malik, மல்லு கட்டும் மல்யுத்த வீரர்கள். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் பாஜக எம்பியுமான brij bhushan sharan singh என்பவர் மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதால் இந்த ஆண்டு தொடக்கத்தில் தலைநகர் டெல்லியில் அவரால் பாதிக்கப்பட்ட மல்யுத்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்திய சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மல்யுத்த வீரர்களின் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு பிரிஜ் பூஷன் சரண் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணை நடத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து மல்யுத்த வீராங்கனைகள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டனர். மேலும் பிரிஜ் பூஷன் சரண் சிங்கின் தலைவர் பதவியும் அப்போது காலாவதியானதால் அடுத்து அந்த பதவிக்கு நடத்தப்படும் தேர்தலில் பிரிஜ் பூஷன் சரண் சிங்கின் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் யாரும் போட்டியிடக்கூடாது என்று மல்யுத்த வீராங்கனைகள் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் அரசால் அந்த கோரிக்கையும் ஏற்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிரிஜ் பூஷன் சரண் சிங்கின் நெருக்கமான நண்பரும் அவருடைய பங்குதாரருமான சஞ்சய் சிங் என்பவர் தலைவர் பதவிக்கு போட்டியிட முன்வந்தார். இவர் ஏற்கனவே உத்தரப்பிரதேச மல்யுத்த அமைப்பின் துணைத் தலைவராகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் செயலாளராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற அனிதா ஷியோரான் இவருக்கு எதிராக தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். சமீபத்தில் நடந்து முடிந்த அந்த தேர்தலில் மொத்தமுள்ள நாற்பத்தி ஏழு வாக்குகளில் சஞ்சய் சிங் நாற்பது வாக்குகளை பெற்று இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக வெற்றி பெற்றார். சஞ்சய் சிங் வெற்றி பெற்றதை அடுத்து மல்யுத்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பலரும் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் ஒலிம்பிக் பதக்க வீராங்கனைகள் sakshi malik மல்யுத்தத்தை விட்டே விலகுவதாக கூறி கதறி அழுதிருப்பது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய sakshi malik, நாற்பது நாட்கள் நாங்கள் சாலையில் படுத்து கிடந்தோம். பிரிஜ் பூஷனின் பிசினஸ் பார்ட்னரும் அவருக்கு நெருக்கமானவருமான சஞ்சய் சிங் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மல்யுத்தத்திலிருந்து விலகி விடுவேன். ஒரு பெண் தலைவராக வர வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைத்தோம்.
ஒரு பெண் தலைவராக இருந்தால் பாலியல் துன்புறுத்தல் நடக்காது. இதுவரை ஒரு பெண் கூட தலைவராக நியமிக்கப்படவில்லை. நீங்களே பட்டியலை பாருங்கள் என்று தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்தார். மேலும் மற்றொரு வீராங்கனையான வினேஷ் போகட் மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவரின் நண்பர் சஞ்சய் சிங் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதனால் வீராங்கனைகளுக்கு இன்னும் பாலியல் தொல்லை தொடரும். நாட்டில் நீதியை எங்கு பெறுவதென்றே தெரியவில்லை. எங்களின் மல்யுத்த வாழ்க்கை இருளில் மூழ்கியிருக்கிறது. எங்கு செல்வதென்றே எங்களுக்கு தெரியவில்லை என்று கண்ணீர் விட்டுள்ளார். மல்யுத்த கூட்டமைப்பின் புதிய தலைவர் தேர்வுக்கு பின்னர் விலகல் குறித்து அறிவித்துள்ள முன்னணி வீராங்கனை சாக்ஷிக்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் குத்து சண்டை போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்தியரான விஜேந்தர் சிங் சாக்ஷிக்கு ஆதரவு தெரிவித்துள்ள விஜேந்தர் சிங், ஒரு விளையாட்டு வீரராக சாக்ஷி மாலிக்கின் வலியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. மல்யுத்த போட்டிகளில் தங்கம் வென்ற அந்த வீராங்கனை வேண்டியது எல்லாம் நீதி மட்டுமே. ஆனால் அது அவருக்கு கிடைக்கவில்லை. இதனால் வேதனை அடைந்த அவர் ஓய்வை அறிவித்துள்ளார். இதனால் உலக அளவில் இந்தியாவின் பிம்பம் உயருமா குறையுமா? ஒட்டுமொத்த விளையாட்டுத் துறையும் ஏமாற்றம் அடைந்துள்ளது. இதற்கு பின்னர் பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளை விளையாடுவதற்கு அனுப்புவார்களா? ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீராங்கனைகளுக்கே நீதி கிடைக்கவில்லை என்றால் தங்களுக்கு எப்படி கிடைக்கும் என்று அவர்கள் கவலை அடைவார்கள். பிரதமர், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ஆகியோர் ஏன் இது நடந்தது என்று பதிலளிக்க வேண்டும். இது நீதி அமைப்பின் மீதும் ஜனநாயக கட்டமைப்பின் மீதும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற மல்யுத்த வீரரான பஜ்ரங் புனியாவும் மல்யுத்த வீரர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்து தனக்கு வழங்கப்பட்ட பத்மஸ்ரீ விருதை திருப்பி அளிப்பதாக அறிவித்துள்ளார். மேலும் அது குறித்து பிரதமர் modi க்கு கடிதம் எழுதியிருக்கும் பஜ்ரங் புனியா அந்த கடிதத்தில், பிரதமரே, நீங்கள் நலமாக இருப்பீர்கள் என நம்புகிறேன். நிறைய வேளைகளில் நீங்கள் பிஸியாக இருப்பீர்கள். இருந்தாலும் இந்த நாட்டின் மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் மீது உங்கள் கவனம் திரும்ப இந்த கடிதத்தை உங்களுக்கு எழுதுகிறேன். இந்த ஆண்டு ஜனவரியில் brij bhushan sharan singh மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்து மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் நடத்தியதை நீங்கள் நிச்சயம் அறிந்திருப்பீர்கள். அதில் நானும் கலந்து கொண்டேன். கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசாங்கம் கூறிய பிறகே நாங்கள் போராட்டத்தை கைவிட்டோம். ஆனால் அடுத்த மூன்று மாதங்களுக்கு பிரிஜ்பூஷன் மீது எஃப்ஐஆர் கூட போடவில்லை. மீண்டும் ஏப்ரலில் சாலை போராட்டத்தில் இறங்கினோம். அதன் பிறகு குறைந்தபட்சமாக அவர் மீது போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்தனர். ஜனவரியில் brij bhushan sharan singh மீது மல்யுத்த வீராங்கனைகள் பத்தொன்பது பேர் புகார் அளித்திருந்தார்கள். ஆனால் ஏப்ரலில் அது ஏழாக குறைந்தது. இதன் அர்த்தம் என்னவென்றால் பனிரெண்டு வீராங்கனைகள் மீது பிரிஜ்பூஷன் தனது அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதோடு பத்மஸ்ரீ விருதை திருப்பித்தர டெல்லியில் உள்ள பிரதமர் இல்லத்துக்கும் பஜ்ரங் புனியா சென்றார். ஆனால் போலீசார் அவரை பிரதமர் இல்லத்திற்குள் செல்ல விடாமல் இடைமறித்தனர். தற்போது சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வேகமாக பரவி வருகிறது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி தலைவர்களில் ஒருவரான பிரியங்கா காந்தி மல்யுத்த வீரர்களான பஜ்ரங் புனியா மற்றும் sakshi malik ஆகியோரை சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். மல்யுத்த வீரர்களுக்கு போலியான வாக்குறுதிகள் கொடுத்து brij bhushan singh தரப்பிற்கே மல்யுத்த சம்மேளன தலைவர் பதவியை அளித்திருப்பதன் மூலம் இந்தியாவில் மல்யுத்த விளையாட்டின் எதிர்காலம் கேள்விக்குறி ஆக்கப்பட்டிருப்பதாக பலரும் தங்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.